JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் Pudumadam Haleem அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
singapore ஒரு குட்டி தீவு அப்படிங்கிறது ஒரு ஃப்ளைட்டில் இருந்தோ இல்லை மேப்லேயோ பார்த்தாலே தெரியும், அவ்வளோதான் தீவு அப்படின்னு. ஆனால் இன்று இந்திய துணைக்கண்டம் மாதிரி ஒரு மிகப்பெரிய நாடு இது வந்து இன்னைக்கு சிங்கப்பூரை வியந்து பேசுகிறோம். இந்தியாவில் இருந்துட்டு singapore அப்படின்னு, நம்ம எவ்வளோ பெரிய நாடுன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா, singapore அடைந்திருக்கக்கூடிய குறுகிய காலத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய வளர்ச்சி, இங்கேருந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகிறான். அப்போ அந்த ஒரு குட்டி தீவு, பெரிய வளங்கள் இல்லை, பெரிய மலை பிரதேசங்கள் இல்லை, வேறு எந்த விதமான அந்த மண்ணிலிருந்து வளம் சேர்க்கக்கூடிய எந்த அமைப்பும் இல்லை. ஆனால் அந்த ஒரு தீவு, சுற்றி கடலாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குட்டி தீவு, இன்றைக்கி ஏற்கனவே வளர்ந்த பிரிட்டிஷ், அமெரிக்கா, இந்தியா, சீனா அப்படின்னு எல்லா நாட்டையும் சேர்ந்தவர்களுக்கும் ஒரு கனவு தேசமாகவும் ஒரு விருப்பமான தேசமாகவும் ஒரு அழகிய நாடாகவும் வேலைவாய்ப்பு தரக்கூடிய பகுதியாகவும் மாறி இருக்கு. இது எப்படி சாத்தியம்? என்ன நடந்துச்சு? சிங்கப்பூருங்கிற தீவு அடைந்த வளர்ச்சி, அது உருவானது எப்படி?
இந்த singapore அல்லது சிங்கப்பூருடைய வளர்ச்சி என்று நீங்கள் சொன்னாலே அது யாரை நோக்கி அது திரும்பும் என்றால், சிங்கப்பூரின் தந்தை என்று சொல்லக்கூடிய அந்த லீ குவான் யூவை நோக்கி திரும்பும். அவர்தான் சிங்கப்பூருடைய பிதாமகன். நீங்க சொல்றது உண்மைதான். இன்னைக்கு singapore மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்த ஒரு நாடு. இன்னும் சொல்ல போனால் ஜிடிபியில் மலேசியாவை விட, பக்கத்தில் இருக்கின்ற மலேசியாவை விட ஜிடிபியில் உள்நாட்டு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்த நாடாக இருக்கு. குட்டி தீவு. இன்னும் புரியுற மாதிரி சொல்ல போனால் தனிநபர் வருமானம், இப்போ இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் 1 லட்சம் தான். இந்திய மக்களுடைய தனிநபர் வருமானம் என்று எடுத்துக்கொண்டால் ஆண்டு வருமானம்.
ஆண்டு ஆண்டு வருமானம்,
சிங்கப்பூருடைய குடிமகனுடைய தனிநபர் வருமானம் 17 லட்சம் ரூபாய்.
ஏப்பா
வளர்ச்சியை புரிஞ்சுங்க. அங்கே மக்கள் தொகை வேணா ஒரு 45 லட்சம் பேர் தான் இருக்காங்க, ஒரு 4.5 மில்லியன். ஆனால் குட்டி தீவு தானே. ஆனால் தனி மனித வருமானம் என்பது 17 லட்சம் ரூபாய். இப்போ எப்படி வளர்ந்துருக்கு?
இங்க பணக்காரர்களுடைய வருமானம் கிட்டத்தட்ட.
ஆமாம். அப்போ இது எப்படி சாத்தியமாச்சு? அது ஒன்று. ரெண்டாவது, singapore என்றாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா சுத்தம். ஏய், எச்சி துப்புனா ஃபைனை போட்டுருவாங்க. இன்னமும் அப்படித்தான். நீங்கள் போய் சிங்கப்பூரில் எச்சிலாம் துப்ப முடியாது. பபுள் கம்முக்கே தடை விதித்த நாடு துப்புறாங்கிறதுக்காக. இது எப்படி சாத்தியம்? ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்துச்சா? இது எப்படி சாத்தியமாகிவிட்டது? நீங்கள் சொன்ன மாதிரி எந்த வளமும் இல்லாத நாடு, மலேசியாவை நம்பி இருந்த நாடு, எதனாலும் வேலை வாய்ப்புக்கு மலேசியா தான் போகணும், மலேசியாவோடு ஒட்டி இருக்கிற நாடு, அதுக்கு ஒரு பாலம் மட்டும் இப்போ போட்டிருக்காங்க. அப்போ இது எப்படி சாத்தியம்னா திருப்பி திருப்பி அந்த லீக்குவானை நோக்கி போகுது. இந்த singapore வரலாற்றை பேசணும்னா நாம் சுதந்திரம் அடைந்தது 1947, ஆனால் singapore சுதந்திரம் அடைந்தது 1962. நம்மளுடைய 20 வருட, கிட்டத்தட்ட 20 வருட காலத்திற்கு அப்புறம் தான் சிங்கப்பூரே சுதந்திரம் அடைந்தது.
அது பிரிட்டிஷ் காலனி தான்.
பிரிட்டிஷ் காலனி தான். அது எப்படி நம்மளை விட இவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்ப இந்த வளர்ச்சிக்கான சிங்கப்பூருடைய தந்தை என்று சொல்லக்கூடிய லீ குவானுடைய வரலாற்றை நம்ம படிச்சாதான் singapore வரலாற்றை புரிஞ்சுக்க முடியும். இப்ப இன்னொரு கேள்வி வரும், ஏ சிங்கப்பூர்ல இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தது, பிரிட்டிஷ் காலத்துல இப்படி இருந்துச்சுன்னா? கிடையாதுங்க. 10,000 பன்னி அங்க மேய்ச்சிட்டு இருந்தது, சாக்கடை ஓடிக்கொண்டிருந்தது, மக்கள் சாக்கடையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, சேரி இருந்தது சிங்கப்பூர்ல, சுத்தமான தண்ணி இல்லாம இருந்தது, வருடத்திற்கு 50 விழுக்காடு மழையை நம்பி இருந்த பூமி. அதனால அது ஒன்றும் பிறப்பிலே ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடு கிடையாது. இந்த மாற்றம் வந்து கடந்த 60 வருடங்களாக மாறினதுதான். இதை மாற்றியவர் லீ குவான். அவருடைய வரலாற்றை தெரிஞ்சோம் அப்படின்னா singapore வரலாற்றை தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, 1923 பிறந்தவர், 92 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். சாகும் வரை சிங்கப்பூருக்காக உழைத்தவர். என்னன்னா பிரதமராக இருந்தார். நான் அதை சொல்லிட்டு சொல்றேன், பிரதமராக இருந்தார். அவர் காலத்துக்கு அப்புறம் பிரதமர் பதவியை வயசுனால விட்டு கொடுத்தார். அப்பொழுது கூட அமைச்சராக இருந்தார். பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என்னங்க உங்களுக்கும் 90 வயசு ஆயிடுச்சு, நீங்க இன்னும் பதவியில் இருக்கீங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் உடல், என் அறிவு இந்த தேசத்துக்கு பயன்படும் வரை நான் பதவியில் இருப்பேன், அவ்வளவுதான். இந்த தேசத்துக்கு நான் பயன்படுகின்ற வரையில் இருப்பேன், நான் தேசத்துக்காகத்தான் இருக்கேன்னு சொன்னார். இப்படி ஒரு நபர். இப்ப இவர் வந்து சிறு வயதுல ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல தான் பிறந்தார் லீ குவான். சிங்கப்பூர்ல அந்த காலகட்டத்தில், பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ராப்பிள்ஸ் இன்ஸ்டிடியூட்னு ஒன்று இருந்தது. இது வெள்ளைக்காரங்க மட்டும் படிச்சாங்க. இப்போ வெள்ளைக்காரன் ஒரு இடத்த பிடிச்சிட்டான்னா அவன் கம்யூனிட்டியை மட்டும் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் வச்சிருப்பான்ல, அந்த ஸ்கூல் ஒன்று வச்சிருப்பான். அதாவது நேரடியாக இங்கிலாந்துல இருந்து சிலபஸ் வச்சிருப்பான். அதுல அங்க இருக்கின்ற லோக்கல் பீப்புள்ஸுக்கு ஒரு இது வச்சிருப்பான், என்ட்ரன்ஸ். எல்லாரையும் சேர்க்க மாட்டான். ஆனா அவன் பிரிட்டிஷ் சிட்டிசன் சேர்த்துக்குவான். அதில் வெற்றி பெற்று படித்தவர் தான் இந்த லீ குவான். அவருடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ஹாரி லீ குவான் you. அவருடைய குடும்ப பேர் தான் லீ குவான். இப்ப இவர் வந்து எப்படின்னா ஒரு 22 வயசு வரைக்கும் அந்த காலகட்டம் பிரிட்டிஷ் காலகட்டம். 1945 ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வு என்ன, அதுக்கு முன்பு 1942 இரண்டாம் உலகத்து நடக்குது தெரியுமா? அந்த ஹிட்லர் காலத்துல முசோலினி காலம்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும்போது ஜாப்பனீஸும் ஹிட்லருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் அமெரிக்கா எமர்ஜ் ஆகுது. அப்ப ஜப்பான் எல்லா இடத்துலையும் குண்டு போட்டுருவாங்கிற பயம் இருந்துச்சு. சென்னையிலேயே குண்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க.
ஜப்பானும் ஹிட்லரும் கூட்டணி இல்ல, முசோலினி.
கூட்டணி ஜப்பானும் முசோலினி, ஹிட்லர், ஜெர்மனி. அப்ப ஜப்பானுக்கு நெருக்கடி, இங்க நெருக்கடி கொடுத்துச்சு. அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஜப்பான் நெருக்கடி கொடுத்துச்சு. இந்தியாலாம் பயந்து போயிருந்தாங்க. சென்னையிலேயே குண்டு போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து சிங்கப்பூர்ல குண்டு போட்டாங்க 1942. குண்டு போட்டது மட்டுமல்ல, சிங்கப்பூரே பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க.
ஒரு 3 வருடம் singapore அந்த பகுதி ஜப்பானுடைய காலனி நாடாக இருந்தது. எப்ப? 1942. அப்ப மலேசியாவும் சிங்கப்பூரும் ஒரே பகுதி தான், ஒரே நாடு தான், வெவ்வேறு நாடுகள் இல்லை. அந்த 3 வருஷம் ஜப்பனீஸ் வந்து சிங்கப்பூர்ல இருக்கான். அப்போ வந்து லீ குவானுக்கு வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வயசு தான்
அவர் ஜப்பான் சேர்ந்தவர் தான், ஜப்பான்காரர் தான், சைனீஸ்.
அவர் சைனீஸ். உங்களுக்கு சிங்கப்பூரை பொறுத்தவரை சீன மொழி பேசுகின்றவர்கள் நிறைய இருக்காங்க. இப்போ மலேசியா சிங்கப்பூரை எடுத்துக்கொண்டால் 4 விதமான மொழி முக்கியமானது. சீன மொழி, மலை மொழி, ஆங்கிலம், தமிழ்.
தமிழ்,
ஆங்கிலம் என்பது வெள்ளைக்காரன் பிடிச்சதுனால வந்தது.
ஆமாம், காலனி ஆதிக்கங்கனால வந்து
இந்த 3 தான் முக்கியமான மொழி. அப்ப ஜப்பனீஸ் அந்த நாட்டை பிடிச்சி என்ன சொல்றாங்க, ஜப்பான் மொழி கத்துக்கிட்டவங்களுக்கு தான் அரசு வேலை, அவங்க தான் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இவர் லீ குவான் ஜப்பனீஸ் மொழியை கத்துக்கிட்டார் அந்த காலகட்டத்தில். 22 வயசு, அறிவாளி தான். அதுக்கப்புறம் 1945 ஜப்பான் மேல ஒரு குண்டு போட்டாங்க. யாரு? எல்லாம் அமெரிக்கா போட்டுச்சுல.
லிட்டில் ஜானா அது என்ன லிட்டில் பாய், அதை ஒன்று போட்டாங்க.
ஆமா ஆமா, அது லிட்டில் பாய், கரெக்டாக சொல்றீங்க.
லிட்டில் பாய், லிட்டில் பாய்
ஹீரோசிமா நாகாசாகில போட்ட உடனே மீண்டும் இந்த பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல singapore வந்துருச்சு 3 வருஷத்துக்கு அப்புறம். அந்த காலகட்டத்தில் என்ன செய்றார் லீ குவான், லண்டனுக்கு இல்லை இங்கிலீஷும் ஏற்கனவே படிச்சார்.
இங்கிலீஷ் படிச்சுக்கிறாரு.
ஏற்கனவே இந்த ராபின்ஸ் இன்ஸ்டியூட்ல படிச்சதுனால அவர் ஆங்கில மொழி பேசக்கூடியவர். அவர் லண்டனுக்கு போய் சட்டம் படிப்பதற்காக போறார். அப்பெல்லாம் சட்டம் படிக்க லண்டன் போவாங்கல்ல, பாரிஸ்டர் படிக்கிறதுக்கு. மகாத்மா காந்தியே பாரிஸ்டர் படிக்க போனார்ல, அந்த மாதிரி அவர் அந்த 42 காலத்துல சட்டமும் படிச்சுட்டு வர்றார். சட்டம் படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அரசியல் ஆசை துளிர்க்கு. ஒரு பெரிய சட்ட அறிஞரா சிங்கப்பூர்ல இருக்கார். அப்பொழுது பிரிட்டிஷோட இதுதான். அப்ப இந்தியா 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. ஆனா சிங்கப்பூரோ மலேசியாவோ சுதந்திரம் அடையல. அப்ப சட்ட ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு. அப்ப அவர் எப்படி அரசியலுக்குள்ள வராருன்னு சொல்றேன். அதுவரை வந்து அரசியல் இல்லாம ஒரு வழக்கறிஞரா இருக்கார். அப்பொழுதும் singapore வந்து ஒரு மோசமான கட்டத்தில் தான் இருக்கு. மலேசியாவை நம்பி இருக்காங்க. மலேசியால உடுசான் மலாய் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருந்தது. உடுசான் மலாய். இந்த பத்திரிகையை நடத்தியவர் யூசுப் இஷாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர். அவர் கம்யூனிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லையும் நிறைய இருந்தாங்க. ஏன்னா சீனத்துடைய ஆதிக்கத்துல நிறைய சீனர்கள் வந்து கம்யூனிஸ்டுடைய ஆதிக்கம் இருந்தது. இந்த உடுசான் மலாய் வந்து என்னன்னா, அந்த பத்திரிகை ஆசிரியர் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து உதவி செய்யறாருன்னு சொல்லி கைது செய்யப்படுறார் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால. ஏன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அப்ப இவருக்கு ஆதரவாக வாதாடுவதற்காக உள்ள வர்றார் லீ குவான். அதை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் இந்த உடுசான் மெலாய் வந்து என்ன பத்திரிகை வந்து இந்த லீ குவான் போன்ற தலைவர்கள் தான் வேணும் அப்படிங்கிறத பக்கமா கட்டுரை எழுதுறாங்க. அவருக்கு அரசியல் ஆசை உள்ள உதிக்குது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாரு, அரசியலுக்கு வந்துருவோம். ஒரு பாரிஸ்டர் பட்டம் பெற்றாரு, ஜப்பான் மொழி தெரியும், ஒரு ஆங்கில மொழி நல்லா பேசக்கூடியவர், இவர் ஒரு சீன சமூகத்தை சார்ந்தவர். அப்ப பெரும்பான்மையானவர்கள் சீனர்கள். அப்ப நம்ம அரசியலுக்கு வரலாம் போது ஒரு ஆட்சி, ஒரு கட்சி ஒன்று வேணுங்கிற கட்சி ஆரம்பிக்கிறார். பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி, PAP கட்சி பேர். இந்த பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி கொள்கை என்ன கொண்டு வர்றாருன்னா, மூன்று விதமான கொள்கை கொண்டு வர்றார். தூய்மை, ஒற்றுமை, செயல்பாடு. ஏன் தூய்மையை ஃபர்ஸ்ட் எடுக்கிறாருன்னா, சிங்கப்பூர்ல அப்போ வந்து பாத்தீங்க, இப்ப நம்ம சொல்றோம்ல, சிங்கப்பூர்ல ஃபுல்லா வந்து எச்சி துப்புனா சாதனை. அதிகமாக எச்சி துப்புவர்கள் சிங்கப்பூர்ல இருந்தாங்க.
ஓ, அதனாலதான் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது.
அதிகமா எச்சி துப்புவானுங்க, துப்பிட்டு போவானுங்க.
சுமார் போனாலே ஆ ஆ
இது இவருக்கு என்னடா இப்படி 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 அசுத்தப்படுத்துறாங்க, இவ்வளவு மோசமா singapore நடத்துறாங்களே, இது மாறாதா? அப்ப கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கையா மூணு கொள்கையை நிப்பாட்டுறார். தூய்மை, அதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இந்த நாட்டை தூய்மையாக்கணும்பா, நம்ம அரசியலுக்கு வந்தா குறைஞ்சபட்சம் இந்த சிங்கப்பூருங்கிற நகரம் தூய்மைப்படுத்தப்படணும் அப்படின்னு. ஒற்றுமையா இருக்கணும். காரணம், அங்க மலாய் சைனீஸுக்கு எப்பவுமே கலகம் நடந்துகிட்டே இருக்கும். மலாய் மொழி பேசுகிற மலேசியர்கள் அங்க நிறைய இருப்பாங்க. அது மலேசியாவோட சேர்ந்த நாடு தானே. உங்களுக்கு சின்ன ஒரு பாலம் தானே மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும். ஸோ இங்க படிக்க வருவாங்க, வேலைக்கு போவாங்க, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். அப்ப மலாய் மொழி பேசுபவர்களுக்கும் சீனர்களுக்கும் சண்டை, தமிழ் மொழி அங்க ஆதிக்கம் இருக்கு. அப்ப இந்த மூன்று மொழியும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தார். மூன்று மொழியும் முக்கியம். மலாய் மொழி மட்டும் இல்லை, சீனா மட்டும் இல்லை, தமிழுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கணும். இப்படி ஒரு கொள்கை. அதே மாதிரி செயல்படணும், ரொம்ப செயல்பாடு குறைவாக இருக்குன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வந்தார். இந்த காலகட்டத்தில் 1957 மலேசியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாம்னு சொல்லி பிரிட்டிஷ் முடிவுக்கு வர்றாங்க. அப்ப என்ன பிரச்சனை வருதுன்னா, மலேசியா என்ன சொல்லுது, எங்களுக்கு singapore வேணாம், எங்களுக்கு மலேசியா மட்டும் தனியா சுதந்திரம் கொடுத்துருங்க, singapore எங்களுக்கு ஒரு சுமை. இப்ப நம்ம பேசுறோம்ல singapore வளர்ச்சி அடைந்த நாடுன்னு, அந்த சிங்கப்பூரை வேண்டாம் என்று மலேசியா சொன்னது.
ஏன் அந்த அளவுக்கு மோசமா இருந்தது?
அந்த அளவுக்கு மோசமா இருக்காங்க, இவங்களுக்கு நாங்க ஒன்றும் கைது பண்ண முடியாது.
இதெல்லாம் 60கள்ல 57.
57 1957 இப்ப மலேசியாவுடைய பிரதமராக துங்கு அப்துல் ரஹ்மான், அவர் தான் மலேசியாவுடைய தந்தை. ஏன்னா 1951 ஆகஸ்ட் 31ஆம் தேதி மலேசியா அந்த சுதந்திரம் அடையுது. சிங்கப்பூருக்கு சுதந்திரம் கிடையாது. இவரு லீக்குவான் போராடுறாரு, ஏங்க எங்களை சிங்கப்பூரை விட்டுறீங்க? ஏன்னா சிங்கப்பூருக்கு எந்த வருமானம் இல்லை, ஒரு துறைமுகம் மட்டும்தான். இல்ல சேர்த்துடலாம், இங்க மலேசியாவோட சேர்த்துருங்க, இல்ல சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு இது. இதற்கிடையில singapore தனித்து விடப்படுது.
கல்ச்சர் ரெண்டும் ஒன்று தான், singapore மலேசியா.
கல்ச்சரா இருந்தா கூட அது சைனீஸ் கல்ச்சரோட தொடர்ச்சி இருக்கு சிங்கப்பூர்ல. மலேசியா கல்ச்சர்ல மலாய் கல்ச்சர், இஸ்லாமியர்கள் அங்க நிறைய இருக்காங்க.
மலேசியாவில்
ஏன் துங்கு அப்துல் ரஹ்மான் சிங்கப்பூரை வேணான்றாருன்னா, singapore வந்து சைனீஸ் நிறைய இருக்காங்க, நாளைக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சீனாக்காரன் உள்ள வந்து பிரச்சனை பண்ணுவான், கம்யூனிஸ்டுகள் தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாங்க, பெட்டர் நம்ம கலட்டி விட்டுருவோம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வர்றார். இதற்கிடையில பிரிட்டிஷ்காரங்க ஒரு திட்டம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? ஏப்பா நீ சிங்கப்பூரை மட்டும் ஏன் கழட்டி விடுற, நான் வேணா இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறேன். singapore பக்கத்தில் இருக்கின்ற மலேசியா, மலேசியா, singapore, புருணை, இன்னைக்கு புருணை தான் பெரிய பணக்கார ராஜாலா இருக்கார் அந்த புருணை, அப்புறம் இன்னும் ரெண்டு தீவுகள், போர்னியான்னு ஒரு தீவு, சாராவாக்குன்னு ஒரு தீவு, இதெல்லாம் சேர்த்து ஐக்கிய மலேசியா குடியரசுன்னு கொடுத்துருவான்னு கேட்குறாங்க. அப்போ துங்கு அப்துல் ரஹ்மானுக்கு ஒரு ஆசை வருது. அப்போ ஓகே, நீ singapore மட்டும் கொடுத்தா எனக்கு வேணாம், இவ்வளவே சேர்த்து கொடுத்தீங்கன்னா நான் ஒரு பெரிய யுனைடெட் மலேசியா மாதிரி வச்சுக்குவோம். அப்போ இவருக்கு ஒரு பெரிய ராச்சியத்தை மலேசியா உட்கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்கிறார். துங்கு அப்துல் ரஹ்மான் சொன்னதை இவரும் ஏத்துக்கிறார் லீக்குவான். ஏன்னா singapore ஐ மட்டும் வச்சு நம்ம என்ன பண்றது, singapore ல ஒரு வளம் இல்லையே, வெள்ளைக்காரன் வந்து அந்த நாட்டை விட்டு போயிட்டான்னா வந்த வருமானம் இல்லை. உங்களுக்கு லண்டன்ல இருந்து singapore க்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த வளர்ச்சிக்கு. singapore வெள்ளைக்காரனுக்குமே சுமையா தான் இருக்கு, ஒரு துறைமுகத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு 20 லட்சம் பேர் இருக்காங்க singapore ல. இப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு கட்டத்துல யோசிக்கிறார் லீகுவான். என்ன சொல்றாருன்னா துங்கு அப்துல் ரஹ்மான், நாங்க வந்து singapore க்கு வந்து எங்க கூட இருந்தாலும் singapore ல ஒரு சட்டமன்றம் தர்றோம், 15 MP கொடுக்குறோம், அவ்வளவுதான். இந்த இராணுவம் போலீஸ்லாம் எங்க கண்ட்ரோல்ல இருக்கணும், நீங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, நாங்க கொடுக்குற ஃபண்டு தான், மற்றபடி உங்க அங்க வருகின்ற வருமானத்துல ஒரு பர்சன்டேஜ் வந்து எங்க மலேசியா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துடணும். இது லீக்குவானுக்கு சங்கடத்தை கொடுக்குது. நம்ம singapore ஐ டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறோம், இந்த 20 லட்சம் மக்களும் டெவலப் ஆகணும். அந்த 20 லட்சத்தில் பெரும்பான்மை மக்கள் சைனீஸ். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டிங்கிற ஒரு கட்சியும் வச்சிருக்கோம். ஒரு முடிவு எடுக்கிறார், சுயமான முடிவு. நாங்கள் தனியாக இயங்குறோம், எங்களுக்கு இப்படிலாம் வந்து உங்க மலேசியாவோட சேர்ந்துக்கிட்டு எனக்கு வந்து முடிவு பண்ண முடியாது, தனியாக இயங்குறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க மலேசியா. தனி நாடு என்று ஒரு அறிவிப்பு 1965 வெளியே வருது. 1965 ஆகஸ்ட் 9ஆம் தேதி singapore சுதந்திர நாடுன்னு அறிவிக்கிறாங்க. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு அப்புறம். மலேசியா சுதந்திரம் பண்ணி 8 வருஷத்துக்கு அப்புறம். எல்லா பத்திரிகையும் பக்கம் பக்கமா சிரிச்சு எழுதுறாங்க, singapore ஒரு 4 வருஷம் தாக்கு பிடிக்காது, பிச்சைக்கார நாடா போயிடும். இந்த மேற்கத்திய பத்திரிகையெல்லாம் எழுதுறாங்க, பக்கம் பக்கமா எழுதுறாங்க, singapore டெவலப்பே ஆகாது. அதுவும் சொல்ல போனால் ஆஸ்திரேலியாவில் அப்போ ரொம்ப ஃபேமஸான பத்திரிகை Sydney Morning Herald. Sydney Morning ஹெரால்டுங்கிற பத்திரிகை ரொம்ப ஃபேமஸ். அவங்க எழுதின கட்டுரை இன்னும் இருக்கு. singapore நிலைப்பாடு, வெள்ளைக்காரன் முழுமையா போயிட்டான்னா singapore அழிந்து விடும்,
ஆமா, நிர்வாகம் பண்ண தெரியாது, படிப்பறிவு இருக்காதுன்னு என்ன பண்ண போற, வளம் இல்லை, ஒன்றும் இல்லை,
ஒண்ணுமே இல்லை, 20 லட்சம் பேரும் பிச்சைக்காரன் ஆயிடுவான். லீக்குவான் தன்னோட சுயசரிதத்துல பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு அன்னைக்கிட்டு தூக்கம் வரல, தொடர்ந்து 3 நாள் தூக்கம் இல்லாம தவிக்கிறேன், எனக்கு தூக்க மாத்திரை கொடுங்கன்னு டாக்டர்கிட்ட கேட்கிறேன், ஒயின்ல கூட தூக்க மாத்திரை கொடுங்க நான் சாப்பிட்றேன்றேன். ஏனென்றால் 20 லட்சம் மக்களுடைய தலைவிதியை நான் பொறுப்பாயினா முதல் பிரதமராக அவர் தான் பதவி இருக்கார், singapore உடைய முதல் பிரதமர். ஆனா எல்லாருடைய கணிப்பும் singapore இன்னும் ஒரு 3 வருஷத்துல பிச்சைக்கார நாடா போயிடும். மலேசியா சொன்னது என்னன்னா, நாங்கள் எங்களுடைய எல்லைகளை மூடி விடுவோம், யாரும் singapore காரன் உள்ள வந்துடக்கூடாது, எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, வந்துடாதீங்க.
பஞ்ச பரதேசியா உள்ள வந்து எங்க உயிரை வாங்காத.
இப்படி ஒரு நிலைமைங்க. எப்போ? 1965ல. நாம சுதந்திரம் நடந்து 20 வருஷம் ஆகி போச்சு.
அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறார், சிங்கப்பூரை நான் வளர்ந்த நாடாக மாற்றி காமிப்பேன், சட்டத்தை கையில் எடுப்பேன், என்னுடைய வாழ்க்கையில் முழு நேரம் சிங்கப்பூரை பெரிய அளவில் மாற்ற. அப்போ வயசு எவ்வளவு தெரியுமா லீக்வானுக்கு? 42 வயசு. 42 வயசு 1965. திருப்பி கட்சியுடைய கொள்கையை நாட்டுடைய கொள்கையை பிரகடனப்படுத்துறார். என்ன கொள்கை? தூய்மை, ஒற்றுமை, செயல்பாடு. இனி என்னுடைய கட்சியுடைய கொள்கை இல்லை, சிங்கப்பூரின் கொள்கை. ஃபர்ஸ்ட் தூய்மை. இந்த எச்சி துப்பாதறதுக்கு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார், ஒரு இயக்கமாவே மாத்துறார். எச்சி துப்ப கூடாது, அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. 2 வருடங்களில் சிங்கப்பூரில் எச்சி துப்பவர்கள் தண்டனை எல்லாம் பக்கமா எழுதுனாங்க.
அதுக்கு என்ன தண்டனை மாதிரி சொன்னாரோ
என்ன இவர் ஒரு பெரிய சர்வாதிகாரியா மாறிவிட்டார்? கிடையாது, நீ எப்படின்னா எடுத்துக்கோ. உடனடியாக அவர் செய்தது இதுதான். அடுத்து முக்கியமா அங்க இராணுவத்துல பிரச்சனை வந்தது. 20 லட்சம் பேர், அதுல 1 லட்சம் பேர் இராணுவத்துல இருக்கான். அதில் 70 விழுக்காடு இராணுவ வீரர்கள் மலாய் பேசுகின்றவர்கள், இங்க இருந்து போனவன். அது ஒரு சிக்கலாகி பெரிய கலவரம் வெடிக்குது.
மலாய் பீப்புளுக்கும்
மலாய் பீப்புளுக்கு சைனீஸுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. மலாய் சைனீஸுக்குள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பெரிய விஷயங்க. அதனாலதான் ஒரு சமயம் பத்திரிகைக்காரங்க பேட்டி கேட்டாங்க 2014ல, சாகிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க இந்த டெமோக்ரஸியில வந்து நீங்க எதை பெருசா நினைக்கிறீங்க, எந்த நாடு பெருசா நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது, நான் டெமோக்ரஸியில இந்தியாவை பார்த்து வியப்படைகிறேன். என் நாட்டில் 20 லட்சம் பேரை சமாளிக்க முடியல, அவன் 100 கோடி பேர் இருக்கான், இத்தனை ஜாதியும் மதமும் இருக்கான், எனக்கு இருக்கின்ற இந்த 2 பேரை சமாளிக்க முடியல. உண்மையிலே பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி இந்தியாவில தான் இருக்குன்னார். இதெல்லாம் மோடி வர்றதுக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டார். அப்ப இந்த பிரச்சனையை சமாளிக்கிறார். இராணுவத்தில் யார் வேணாலும் இருக்கலாம், ஒன்னே ஒண்ணுதான், singapore குடிமகனாக மாறணும். நீ மலாய குடிமகனாக இருந்துட்டு இங்க இருக்கக்கூடாது. இந்த கண்டிஷனுக்கு ஒத்து வந்து மாறுறாங்க. அப்ப இந்த கட்டத்தில் அடுத்த கட்டத்துக்கு என்ன வர்றாரு? ஃபுல்லா சாக்கடை ஓடிட்டு இருக்கு. அரசே 1970 கரெக்டா தெரிஞ்சுக்கங்க, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை உருவாக்குறார். இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல ஸ்மார்ட் சிட்டியை பத்தி எப்ப பேசுறோம்? 2025 பேசுறோம். 1970இல் கிட்டத்தட்ட 60,000 குடியிருப்புகளை கட்டுவதற்கு இங்கிலாண்டோட ஒப்பந்தம் போட்டு 60,000 குடியிருப்புகள், அதாவது சிட்டிக்கு வெளியே ஒரு புது சிட்டி உருவாக்குவது, கட்டுவது, அந்த குடியிருப்புகளுக்கு குறைந்த கட்டணத்தில் குறைந்த வட்டியில் வீடுகளை கொடுப்பது குடிமக்களுக்கு. இந்த திட்டம் உடனே அமுல்படுத்தினார். ஒண்ணு, எச்சிது போகக்கூடாது. ரெண்டாவது, மூன்றாவது முக்கியமானது தண்ணீர் பிரச்சனைங்க. அப்பொழுதே 70களிலே கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செஞ்சாருங்க.
நிராகரம். கடல் மட்டும் தான் அங்கே ஒரே சோர்ஸு.
ஒரே சோர்ஸ். அவர் சொல்றாரு, எனக்கு இருக்கிறது ஒரே தீவு, எனக்கு இருக்க ஒரே சோர்ஸ் கடல் தான். இந்த கடலை வச்சு தான் நான் எல்லாத்தையும் யோசிக்கணும். எனக்கு பேசிக்கே கடல் தான். கடலை வைத்து அப்ப துறைமுகம், அவர் செஞ்ச முக்கியமான விஷயம் சிங்கப்பூரை ஒரு சிறந்த துறைமுகமாக மாற்றணும். வரிய குறைய என்ன வேணாலும் பண்ணு, அது இயற்கை துறைமுகம். சிங்கப்பூர் வந்து ஒரு இயற்கை துறைமுகம். அதனாலதான் பிரிட்டிஷ்காரங்க சிங்கப்பூரை துறைமுகமா வச்சிருந்தாங்க. அப்ப சிறந்த துறைமுகமாக மாற்றினால் அது என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணார். அப்ப குடிநீர் மாற்றப்பட்டது. மூன்றாவதா முக்கியமான செஞ்சது சிங்கப்பூரை பசுமையான நகரமாக மாற்றணும். பசுமை புரட்சி. நாம இப்ப பேசுற எல்லாத்தையுமே 70ல பேசினவருங்க, அதுதான் முக்கியம். ஒரு 50 வருடங்களுக்கு முன்பாக யோசித்து அதை செயல்படுத்தி டக்கு டக்கு டக்குன்னு மாறிச்சு. இந்த 70களில் இருந்த singapore 90களில் வேற ஒரு முகத்துக்கு கொண்டு போச்சு. 20 வருடங்கள்ல, 20 வருடங்கள் அவர் தான் பிரைம் மினிஸ்டர். அப்படி வேற மாற்றம், பசுமையான singapore, வேலை வாய்ப்பு அப்படி ஏறுனது. singapore மக்கள் வளர்ச்சியை மட்டும்தான் பேசினார். அது இன்னைக்கு சிங்கப்பூருடைய, நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தனிநபர் வருமானம் இன்னைக்கு 17 லட்சம் ரூபாய்க்கு வந்து நிற்கிது. இன்னைக்கு அப்பொழுது 20 லட்சம் இருந்த மக்கள் இன்னைக்கு 40 லட்சம் பேர் இருக்காங்க. இன்றும் கூட இந்த 40 லட்சத்தில் 5 லட்சம் பேர் வெளிநாட்டை சார்ந்தவர்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சட்டத்திட்டம் ஒரு வார்த்தையை கிளியரா சொன்னார், சட்டம் கடினமாக இருக்க வேண்டும். நான் சட்டத்தை அரபு நாடுகளிலிருந்து எடுத்துக்கிறேன், கடினமா இருந்தால்தான் சாத்தியம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டேன். இவன் சீன, இவன் மலாய், இவன் தமிழன். இன்னும் சொல்ல போனா அவருடைய அமைச்சரவையில் முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் நாகரத்னம்ங்கிற ஒரு தமிழர். அதுதான் முக்கியமானது.
தமிழர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது.
தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருங்க. அவன் அறிவு சார்ந்தவன் சொன்னார். தமிழர்கள் அறிவு சார்ந்தவர்கள் சொல்லிட்டு முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் ராஜாங்கிற பேர் அவருக்கு, ராஜா எங்க சுப்ரத்னம். அவரை கொண்டு வந்து, அவர் வந்து இலங்கையிலிருந்து வந்தவர், குடியேறினவர். அவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக கொடுத்தார். வெளிநாடுகளோட கடனுதவி பெற்றார். கடனை உடனடியாக அடைத்தார். வட்டிலாம் வச்சுக்கல. ஒவ்வொரு பைசாவும் நாட்டோட பைசான்னு முடிவு பண்ணார். சட்டத்திட்டத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணார். சாலைகளை உடனே அப்பவே, இப்ப 4 ரோட பத்தி பேசுறோம், 70களிலே சாலைகளுக்கு மாற்றத்தை கொண்டு வந்தார். இது எல்லாமே ஒரு ஆட்சியாளர் நினைத்தால் மாற்ற முடியும் என்பதற்கான உதாரணம். அதுதான் லீ குவான். இன்று வரை, அதான் சொன்னேன், 92 வயசு வரைக்கும் இருந்தாருங்க. 90 வயசு வரை அமைச்சராக இருந்தார். எப்படி பிரதமராக வேணா இல்ல, சீனியர் அமைச்சர்ங்கிற பேர்ல அவர் ஆலோசனை கேட்கப்பட்டார்.
அதாவது ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய இடத்துல, நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல எப்படியாவது இருக்கணும். அது முதலமைச்சருங்கிற பேர்ல இருக்க வேணாம்.
அவர் சொன்னது என்னன்னா, நான் வந்து இந்த நாட்டுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வரைக்கும் நான் இந்த பொறுப்பில் இருப்பேன்னார். எனக்கு நாடு முக்கியம். கனவு கண்டாருங்க. என்ன தெரியுமா சொன்னாரு? சிங்கப்பூர்ல எல்லா வளம் இல்லை, நீங்க எல்லாம் கட்டுரை எழுதுனீங்க singapore அழிஞ்சிருன்னு, குறைந்தபட்சம் சிங்கப்பூரை பார்த்து நீங்கள் வியக்கும் அளவுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்வேன், அடடே அப்படின்னு சொல்லணும். நான் மாற்றி காமிச்சேன். எனக்கு இருக்கின்ற ரீசோர்சஸ் என்னன்னு எனக்கு தெரியும், அது எனக்கு போதுமானது. அதை வைத்து நான் மாற்றத்தை உண்டு பண்ணேன். முதலில் மக்களிடம் மாற்றத்தை ஆரம்பிக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு பிரதமர் மக்களுக்கான விஷயங்களை பேரன் எடுத்தார். இந்த எச்சி துப்ப வேண்டாம், சுவிங்கத்தை தடை பண்ணாருங்க. இங்கிலாந்துல இருந்து அப்ப சுவிங்கம் வரும். இங்கிலாந்து அரசே பல தடவை கேட்டிருக்காங்க, ஏங்க சுவிங்கத்தை ஏன் தடை பண்ணீங்க, நாங்க தானே கொடுத்துட்டு இருக்கோம்னு. இல்லை, அதை வைத்து துப்புவார்கள்,
ஆமா, பப்ளிகம் போட்டால் துப்பி தான் முழுங்க முடியாதுல்ல.
துப்பிதான் முடியாது, தடை பண்ணுனார்.
ஆமா
சட்டத்தை கடுமையாக்கினார். இன்னைக்கும் சிங்கப்பூரில் போதை மருந்து கொண்டு போனா மரண தண்டனை தான். இன்னைக்கும் வந்து ஒரு குற்றம் இழைத்தால் கடுமையான தண்டனை தான். சட்டத்தை கடுமையாக்கினார். ஆனால் இன்னைக்கு சிங்கப்பூர் மக்கள் அதுக்கு பழகிக்கிட்டாங்க, அடாப்ட் ஆகிக்கிட்டாங்க. அவர் வார்த்தை சொன்னார், என்னுடைய மக்கள் வந்து அடாப்ட் ஆகிட்டாங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, ஒன்ஸ் அவர்கள் அடாப்ட் ஆகுற வரை நான் போராடுவேன், அவர்கள் அதுக்கு அந்த சிஸ்டத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. அவர்களை சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்தார். அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆச்சுன்னா அந்த சிங்கப்பூர் மக்கள் அந்த சிஸ்டத்துக்குள்ள வந்துட்டாங்க. சிங்கப்பூர் வளர்ச்சி அடைய தொடங்கி விட்டது. இன்னைக்கு சிங்கப்பூர் வளர்ச்சியை நெருங்கவே முடியலையே. இன்னைக்கும் சிங்கப்பூர் வளர்ச்சி எங்கேயோ போயிருச்சு. ஜிடிபின்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு உற்பத்தியில் மலேசியா பெரிய நாடு. மலேசியாவுடைய ஜிடிபியை காட்டிலும் சிங்கப்பூர் ஜிடிபி அதிகம். வெறும் 40 லட்சம் பேர் தான் இருக்கான், ஆனால் ஜிடிபி அதிகம். பொதுவாக இப்போ இந்தியாவில் ஜிடிபி ஜாஸ்தியாக இருக்கும், தனிநபர் வருமானம் குறைவு. ஏன்னா 140 கோடி இந்த ஜிடிபியில் வகுத்து பார்த்தோம்னா 1 லட்சம் தான் வருது. ஏன்னா பெரும் பணக்காரன்ட்டு தான் காசு இருக்கும். இந்தியாவோட வளம் என்பது அந்த 1% வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான பணத்தை வச்சிருப்பான். இப்போ என் குடும்பத்தில் 10 பேர் இருக்கான்னா 9 பேர் பிச்சைக்காரனா இருப்பான், ஒருத்தன் மட்டும் காசு இருக்கும். ஆனால் என் குடும்பம் பணக்கார குடும்பம், அதான் அர்த்தம்.
ஆமா, ஏன்னா அதை ஒருத்தரை வச்சு ஒட்டுமொத்த வளர்ச்சியும் பார்ப்பாங்க எல்லாருமே.
ஆனால் சிங்கப்பூர்ல அப்படி இல்லை. தனிநபர் வருமானம் முக்கியம் சொன்னார். தனிநபர் வருமானம் வளர்ந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்னார். அதான் சொன்னேன், இவர் வரும்போது இருந்ததுக்கும் இன்னைக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள விஷயம். இன்னைக்கு சிங்கப்பூர் மக்களுடைய வளர்ச்சி என்பது ரொம்ப அவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிருக்கு. இன்னும் ஒரே ஒரு சின்ன உதாரணம், இப்போ வந்து நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போவீங்க, விசா வேணும். சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகளுக்கு விசா கிடையாது. சிங்கப்பூர் சிட்டிசன் என்றால் உலகத்தில் எந்த நாட்டுக்கு வேணாலும் விசா கிடையாது. நீங்க வந்து ஏர்போர்ட்லேயே விசா அடிச்சுட்டு போயிடலாம், முன்னாடி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஒரு சிங்கப்பூர் குடிமகன் இன்னொரு நாட்டில் குடியேற மாட்டான்,
அவங்க ஊரை விட்டுட்டு வரப்போறான் சொர்க்கமே என்றாலும்
வரமாட்டான் அப்படிங்கிற எண்ணத்தை லீ குவான் உருவாக்கினார் என்பதுதான் அவர் கடைசியாக சொன்ன ஸ்டேட்மெண்ட். என்னுடைய சிங்கப்பூர் குடிமகன் எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம், அவன் திருப்பி இங்கே தான் வருவான், எந்த நாடும் எங்களை விடும், இதை விட என்னங்க தேசம் இருக்குன்னு சொன்னார்.
இதை விட சிறந்த தேசம் அவனுக்கு எதுவும் கிடையாது.
இதுதான் லீ குவான். அவர் உண்மையிலே சிங்கப்பூரின் தந்தை, அவர் பேசப்பட வேண்டியவர். அவர் ரொம்ப மிகவும் சொல்லப்போனா பார்த்து வியந்த நாடு இந்தியா. இந்தியாவுடைய டெமோக்ரஸியை பார்த்து நான் வியக்கிறேன், இத்தனை பேர் இவ்வளவு ஒற்றுமையா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு 40 லட்சத்தை வச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஆனால் இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு மதங்கள், இவ்வளவு கலாச்சாரம் ஒற்றுமையா இருக்காங்களே அப்படின்ட்டு சொன்ன லீ குவான் 2014 சொன்ன ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு இருந்தால் அதை சொல்லுவாராங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அவர் சொன்ன வியந்து சொன்னது இந்தியாவோட democracy, it's beauty of democracy என்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இது இன்னும் அவருடைய சுயசரிதையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதான் உண்மையா.
ஒரு தேசத்தை படிப்பது என்பது தேசத்தின் குணநலன்கள், வெற்றி தோல்விக்கான காரணிகள்னு பல்வேறு செய்திகளை உள்வாங்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விதத்தில் சிங்கப்பூர் நம்மை விட சின்ன ஊர், குட்டி தீவு, இன்று பார்ப்போற்றும் பார்த்து வியக்கின்ற, வெறுமனே பாராட்டுறதுங்கிறது வேற, ஆச்சரியப்பட்டு போய் அப்படியே வாய் பிளந்து பார்க்கக்கூடிய இடத்தில் ஒரு குட்டி தீவு இருக்குன்னா அதுக்கு காரணம் ஒரு மனிதனுடைய உழைப்பு, நிர்வாக திறன், அறிவு, நுட்பமான பார்வை, அந்த தேசத்தை நேசித்த அந்த நேசம், அந்த காதல், இது எல்லாம் அடங்கியிருக்குன்னா கண்டிப்பாக இதை இந்த வீடியோ கேட்கின்ற ஒவ்வொரு நபருக்கும் இந்த மாதிரியான ஒரு உணர்வு வரும். ஒரு இது கண்டிப்பாக வந்து ஒரு அவனை வந்து ஒரு துள்ளி எதிர்த்து போகிற, எவ்வளோ சோர்ந்து கிடந்தாலும் இதை படிச்சையா அதை கேட்டையா அப்படிங்கிற போகிற அளவுக்கு.
இன்னொரு செய்தி நான் சேர்த்து சொல்றேன். பாலச்சந்தரும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடந்த ஒரு நேர்முக அந்த பேட்டி ஒன்று நடந்தது பாலச்சந்தர் காலத்துல. பாலச்சந்தர் ரஜினிகாந்தரை கேட்கிறார், உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று. ரஜினிகாந்த் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லீக்குவான்னு சொன்னார். வந்து ஒரு அவர் இது பண்றதுக்காக சொல்லலை, இந்த லீக்குவான்ங்கிற அந்த பெயர் வந்து பல்வேறு நபர்கள் மனதில் இவர் ஒரு சிறந்த தலைவர் என்கிற அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது முக்கியமானது.
முக்கியமான அறிய வேண்டிய அரிய தரவுகளை, அற்புதமான விஷயங்களை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.